அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி அவர்கள் மதுரை மாவட்டம் மேற்கு தாலுகாவிற்கு உட்பட்ட அச்சம்பத்து கிராமத்தில் வேலை செய்து கொண்டிருந்த 100 நாள் திட்ட பணியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில் 100 நாள் வேலை திட்ட பணியை செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்ய வேண்டும் என எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மேலும் அரசு வழங்கிய இந்த பணியை சுறுசுறுப்பாகவும் சிறப்பாகவும் செய்வோம் என அவர்களை உறுதிமொழி எடுக்க வைத்தார். இந்நிகழ்வின் போது அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில பொருளாளர் ரவிசங்கர், நேர்முக உதவியாளர் செல்லப்பாண்டி ஆகியோர் உடனிருந்தனர்.
செஞ்சா என்ன நல்லா இருக்கும் 100 நாள் வேலையில? யாரோ ஒருத்தர் சொல்லுங்க. 100 நாள் வேலையில நீங்க எல்லாரும் சுறுசுறுப்பா பாப்பீங்களா? உண்மையா பாப்பீங்களா? இங்க பாருங்க, உண்மையா உழைச்ச பணம் தான் தங்கும், இல்லைன்னா தங்காது. புரியுதா உங்களுக்கு? இங்க இது கொடுத்துட்டு அப்புறம் போய் அங்கே படுத்து அதை யாரோ போட்டோ எடுத்து போட்டாங்கன்னா எல்லாருக்கும் பிரச்சனை, எல்லாருக்கும். நான் எதுக்கு வந்திருக்கேன்? உங்க 100 நாள் வேலை திட்டத்தை பாதுகாக்கணும், பாதுகாக்கணும். ஏன்னா உங்ககிட்ட சொன்னாதான் நீங்க விழிப்புணர்வோட இருப்பீங்க. நீங்க இல்லைன்னா அரசாங்கம் 100 நாள் வேலையை இப்படி செய்யறாங்களா, தடுத்து நிறுத்துவோன்றாங்க. அதனால தயவு செய்து அந்த எந்த வேலை கொடுத்துருக்காங்களோ அதை சுறுசுறுப்பா பாருங்க. இதை கண்காணிக்கிற வருவாங்க பாத்தீங்களா, அவங்க நல்லா தான் பாத்துருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்ற மாதிரி நடந்துக்குங்க. இல்லைன்னா இவங்களுக்கு தான் பிரச்சனை, இவங்களுக்கு தான் இந்த ஓரமாக்கு, இவங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால தயவு செய்து சொல்கிறேன், இந்த 100 நாள் வேலை திட்டத்துல எல்லாருமே சுறுசுறுப்பா காலைல எத்தனை மணிக்கு வர சொல்லியிருக்காங்க, எத்தனை மணிக்கு முடிக்கணும், எத்தனை மணிக்கு சாப்பிடணும், எத்தனை மணிக்கு வரணுன்றதை பார்த்துக்கோங்க. ஏதாவது இன்ஸ்பெக்ஷன் வந்து பார்த்தாங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு பாவம். நீங்க நல்லா இருக்குன்னு ஆசைப்படுறேன், நானும் உங்க சகோதரன் தான். அதனால அரசாங்கத்துக்கு நம்ம 300 ரூபா 220 ரூபா வாங்கினாலும் அதை லபிக்கும். ஆனா எல்லா தலைவி அம்மாவுக்கும் சொல்ற ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு பிடிச்சமானவங்களை மட்டும் எடுக்காதீங்க, எல்லாரும் எடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க. யாருக்கு வேலை, யாருக்கு 100 நாள் வேலை கஷ்டப்படுறாங்களோ எல்லாருக்கும் கொடுங்க. யாருக்கும் பாரபட்சம் என்ன செய்யாதீங்க, பார்க்காதீங்க. ஓகேவா? அதான் நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா
எங்களுக்கு இது வந்து மாநகராட்சி ஆகாமல் எங்களுக்கு விவசாயத்துக்கே கொடுங்க சார். 100 நாள் வேலைக்கு இந்த ஊர்ல எங்களுக்கு அச்சமத்து கிராமத்துல சார் எங்களுக்கு 100 நாள் வேலை கிடைக்காது.
இப்ப நல்லா சொல்லிருக்கீங்க. மாநகராட்சி ஆனா 100 நாள் வேலை திட்டம் வேணாம்னு அப்படிதானே?
நாங்கள் கஷ்டப்படுற குடும்பம் சார். பஞ்சாயத்து போடாவே இருக்கட்டும் சார்.
பஞ்சாயத்து போடாம இருக்கட்டும்ன்றீங்க.
எங்களுக்கு 100 நாள் வேலை வேணும் சார்.
சரி, அப்ப அதுக்கு நீங்க நல்லா வேலை செஞ்சு காட்டணும். நீங்க நல்லா வேலை செஞ்சு காட்டணும்.
நீங்க கேளுங்க, டிவியில போடுவீங்களா சார்?
புரியுதா? என்னக்கா
சார்
என்ன செய்யணும்?
டிவியில
ஆகணும்.
ஆமா, அவுடு.
டிவில வரும்.
அப்ப எங்களுக்கு நீங்க சொல்லுங்க சார்.
புரியுதா உங்களுக்கு?
அதை.
இது மாநகராட்சி ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
ஆமா, மாநகராட்சி
ஆமா சார்,
கண்டிப்பா நம்ம மனு கொடுப்போம்.
தான்.
மக்களுக்கு பூரா விவசாயத்துக்காக போறோம்.
நம்ம இயக்கத்தின் பேர் என்ன தெரியுமா? அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கம். அப்துல்கலாம் இருந்தார்ல, அவருடைய நான் தான் தமிழ்நாட்டு தலைவர் ஆபேல்மூர்த்தி, தமிழ்நாடு தலைவர்.
ஆமா சார். உங்க பேர் சார்?
ஓகே, ஒவ்வொரு ஊரா போயிட்டு இருக்கேன் நானு. இந்த 100 நாள் வேலை திட்ட மக்களே போய் படுக்கிறாத, நீ படுக்கிற போட்டோ எடுத்து பேப்பர்ல போடுற, இது எதுக்கு சம்பளம் அப்படி எல்லா பேப்பர் வருது, 100 நாள் வேலை வேணான்றாங்க.
100 நாள் வேலையே வேணாம்னு பேசுறாங்க சார். வேணாம்னு சொல்றாங்க.
நீங்க அப்படி இருக்காது.
அப்துல் கலாம் சார் எல்லாத்துக்கும் படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்லா தான் சார் செஞ்சாரு.
அப்துல் கலாம் சார்பாக சொல்றேன், நேர்மையா உழைங்க, காசு அவிக்குங்கா.
அதே மாதிரி எங்களுக்கும் செய்யுங்க சார் நீங்க. ஆமா சார்.
ஓகேவா? உங்க எல்லாரும் எங்க சேலை படிக்கிறவங்க எல்லாரும் ஒரு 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 உறுதிமொழி எடுப்போம்.
ஓகே சார், ரொம்ப
நான் 100 நாள் வேலை திட்டத்திலே நான் சொல்லும்போது உண்மையாகவும் எல்லாரும் எல்லாம் கை தூக்கி சொல்லுங்க. நான் சொல்றேன், எல்லாரும் கை தூக்கி சொல்லுங்க. நாங்கள் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை உண்மையோடும் நேர்மையோடும் நாங்கள் செய்வோம். சுறுசுறுப்போடும் உற்சாகத்தோடும் நாங்கள் செய்வோம். அப்துல்கலாம் கண்ட கனவை நினைவாக்குவோம். கண்டிப்பாக நாங்கள் புத்தியோடும் ஞானத்தோடும் சோம்பல் இல்லாமல் வேலை செய்வோம். பாரபட்சம் பார்க்காமல் எல்லோருக்கும் வேலை வழங்குவோம். இந்த 100 நாள் வேலை திட்டத்தை எங்களுக்கு வழங்கிய மத்திய மாநில அரசுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, நன்றி. Thank you.